anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப அற்புதமான நாள். அதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால், நம்ம செயல் இல்லை இறைவன் செயல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி இறைவனுடைய செயல்கள் ஏராளமான செயல்கள் இருக்குது. நான் வந்து வடபழனி முருகன் கோயிலுக்கு போயிருந்தேன். போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வந்திருந்தேன். சார் உங்கள் நிகழ்ச்சிகள் பார்த்தேன், என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கலன்னு ரொம்ப வருத்தப்பட்டு அழுது நான் வந்து இந்த முருகனை வேண்டாத நாள் இல்லை சார், ஆனால் நீங்கள் ஒன்று சொன்ன ஒரு வழிபாட்டை நான் கடைப்பிடிச்சேன், லைஃப்பில் ஒரு பெரிய சக்ஸஸ் நடந்தது. ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமை அரளி புஷ்பத்தில் அர்ச்சனை பண்ணி ஆறு தீபங்கள் ஏற்ற மூணாவது வாரம் சக்ஸஸ் ஆச்சு. நான் விடலை, ஆறு வாரம் தொடர்ந்து பண்ணினேன். அவனுக்கு வேலை நிர்ணயம் ஆகி இன்றைக்கி நல்லபடியாக வேலைக்கு போகிறார் சார், ரொம்ப சந்தோஷம்னு சொன்னான். மனசுக்கு பெரிய ஆறுதல் கொடுத்தது. இப்படி பல விஷயங்கள் வந்து எனக்கு வந்து இருக்குது. அதே சமயத்தில் பார்த்துட்டேன்னா ஒருத்தர் வந்தால் நான் வந்து கோயில் சுற்றி வரும்பொழுது கையில் இருக்கக்கூடிய அந்த முருகன் பெருமான் படத்தை அப்படி காமிச்சா, அரிதான முருகர் படம் சார், இது யாருமே வச்சிருக்க மாட்டேன், நீங்கள் பாருங்கள் சார். அப்படி முருகரை பார்க்கும்பொழுது முருகன் அப்படி உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு இது யாரோ வரைஞ்சிருக்கா, அவளுக்கு அது கிடச்சிது, அதை ஜெராக்ஸ் எடுத்து வச்சு படம் வச்சுருக்கா. எனக்கு அதே வடபழனி கோயிலில் எனக்கு இதானது. அதே மாதிரி கோயம்புத்தூரில் காந்திபுரத்தில் காந்தி பார்க்கில் வந்து ஒரு கோயில், பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில்னு, அந்த கோயிலில் முருகன், அதாவது குழந்தை வேலாயுத சுவாமி, அங்கே வித்யா கணபதினு இருக்கும். அந்த கோயில்கிட்டேருந்து சுவாமி தரிசனம் பண்ணி வரேன். ஒரு அம்மா அப்படியே கண்ணில் அழுதுகிட்டே இருந்தார். நான் கண்ணில் பார்த்தேன், நானும் அவங்களும் மட்டும்தான் நிற்கிறோம், வேறு யாருமே கிடையாது, நானும் அவங்களும் மட்டும்தான் நிற்கிறோம். அந்த அம்மா அப்படியே கண்ணில் அழுதுகிட்டே இருந்தா. அந்த அழுதுகிட்டே இருக்கும்போது அப்படியே அழுதுன்னு இருக்கா. உண்மையாக நான் நினச்ச விஷயம், எனக்கு வந்து அர்ச்சகர் வந்து அந்த பிரசாதங்கள்லாம் கொடுத்துட்டு அந்த பக்கம் போயிட்டார். அந்த பிரசாதங்கள்லாம் கொடுத்துட்டு அந்த அம்மா அப்படியே கண்ணை மூடிட்டு இருந்தாங்காட்டி சரி அப்புறம் அவங்களுக்கு கொடுக்கலாம்னு நினச்சாரா என்னன்னு தெரியல, அப்படியே வேண்டிகிட்டே இருந்தால் நான் நினச்சேன் இந்த கையில் இருக்கிற புஷ்பத்தை அந்த அம்மாவுக்கு கொடுத்துடலாம், இவ்வளோ மனசார உருகி வேண்டாளேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அந்த அம்மா கண் முழிச்சு இப்படி கண்ணை தொடச்சி இப்படி முருகனை பார்க்க கையில் இருக்கிற பூ பொத்துன்னு அப்படி விழுந்தது. சத்தியமாக எல்லாரும் புஷ்பம் விழுந்தா எல்லாரும் இருந்தால் எல்லாத்துக்கும் தனக்காக நமக்காக தான் விழுந்ததுன்னு நினச்சிப்பா. ஆனால் நான் நினச்சேன் அந்த அம்மாவுக்காக அந்த முருகன் நான் கொடுக்கலான்ற அந்த முருகன் அதுக்குள்ளே இப்படி பார்த்து பார்த்து கவனிக்கக்கூடிய அற்புதமான சக்தி கொண்டவர் தான் எம்பெருமான். இன்றைய தினத்தில் முருகப்பெருமான் படத்திற்கு புஷ்பம் மாட்டுங்க, அதே மாதிரி அர்ச்சனை பண்ணுங்க. இன்றைக்கி வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயில் அர்ச்சகர் இருந்தாருன்னா அந்த அர்ச்சகர் கோயில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வந்து மத்தியானம் வந்தாலும் பரவாயில்ல, வீட்டுக்கு வந்து வேல் பூஜை பண்ண வைங்க. அதே மாதிரி வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா கையில் கொடுத்து தீபாராதனை பண்ணி விபூதி வச்சு தொட்டு கும்பிட்டு அவள் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்க. இப்படி பண்ணும்பொழுது இதெல்லாம் முருகப்பெருமானுக்கு முருக பக்தர்கள் கடைபிடிக்கக்கூடிய விஷயம். பெரியவர்களுக்கு மதிப்பு கொடுக்கணும், கோயில் அர்ச்சகர் குருவாக மதிக்கணும், அதே மாதிரி முருக பக்தர்களை நாம் ஹெல்ப் பண்ணணும். இந்த விஷயங்கள் நான் தொடர்ந்து சொல்லிகிட்டே வரேன். இப்படி உங்களுக்கு பேரதிசயம் உங்கள் லைஃப்பில் நடக்கணும், எல்லா விஷயத்திலும் மாற்றம் நடக்கணும். இந்த ஆன்மீக தகவல் இன்றைக்கி நான் சொன்ன விஷயத்தை கடைப்பிடிங்க. வீட்டில் அப்பா அம்மா இருந்தால் அப்பா அம்மா கையில் கொடுத்து நீங்கள் தீபாரணை காமிங்க, அதெல்லாம் இல்லை நீங்கள் பண் நீங்கள் காமிங்கன்னு சொல்லுங்கள். இதெல்லாம் அலங்கார பழக்கம்.
அவ பண்ணும்போது கூட நின்றுக்கோங்க. எல்லாரும் தீபாராதனை முருகப்பெருமான் படத்துக்கு காமிச்சு இன்றைக்கி தீபாராதனையில் அந்த ஜோதி வடிவாக இறைவனை வேண்டுங்க. ஜோதி வடிவாக இருந்து உங்களை எல்லாத்தையும் காப்பாற்று, அதுதான் உண்மையா. மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் magesh iyer.